வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். சென்னைக்கு அருகில் உள்ள லட்சிய முயற்சியுடன் இந்தியாவில் புதிய வளர்ச்சி பாதையை பட்டியலிடுகிறது. ராக்வுல் சென்னைக்கு அருகில் புதிய தொழிற்சாலையை உருவாக்க உள்ளது. மேலும் எரியக்கூடிய ஸ்டோன் கம்பளி காப்புக்கான அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்து வேகமாக வளர்ந்து வரும் தெற்காசிய சந்தையில் அதன் இருப்பை விரிவுபடுத்துகிறது. தென் மாநிலமான தமிழ்நாட்டின் சென்னையிலிருந்து தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செய்யாரில் புதிய தொழிற்சாலையை கட்டப்போவதாக ராக்வுல் இன்று அறிவித்தது. ராக்வுல் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐநூற்று ஐம்பது கோடி முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. உள்ளூர் சமூகங்களில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்க எதிர்பார்க்கிறது. கல் கம்பளி காப்பு தயாரிக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டில் செயல்பாடுகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா மக்கள் தொகை அடிப்படையில் உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாகும். மேலும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் இது உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே வளர்ச்சி திறன் கணிசமாக உள்ளது. நாங்கள் தற்போது இந்த இன்சுலேஷன் சந்தையில் ஆரம்ப கட்டத்தில் உள்ளோம். மேலும் புதிய தலைமுறை ஆற்றல் திறன், ஒலியியல் வசதி மற்றும் தீ பாதுகாப்பான கட்டிடங்களை உருவாக்குவதற்கு இந்தியாவுக்கு பங்களிக்க எங்களை நிலைநிறுத்த விரும்புகிறோம். உலகளவில் நிலையான புதுமையான தீர்வுகளை வழங்குவதற்கான ராக்வுலின் நோக்கத்துடன் இந்திய சந்தையின் வலுவான திறன் நன்றாக ஒத்துப்போகிறது என்று ராக்வுல் குழுமத்தின் வாரிய தலைவர் தாமஸ் கோஹலர் கூறுகிறார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் ஆற்றல் திறன் தொழில்நுட்பங்களில் கவனம் செலுத்தி இந்தியாவின் பசுமை மாற்றத்தில் தமிழ்நாடு மாநிலம் முன்னணியில் உள்ளது. மேலும் புதுமையான நிறுவனங்களை செயல்பாடுகளின் தேவைகளை அதிகரிக்க ஊக்குவிப்பதில் இந்தியாவின் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு உள்ளது. இப்பகுதி குறிப்பிடத்தக்க தொழில்துறை முதலீடு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஈர்த்து வருகிறது, வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறது, உள்ளூர் சமூகங்கள் வரவேற்க ஆதரவான ஈடுபாட்டை உருவாக்குகிறது. தமிழ்நாட்டின் செய்யாரில் எங்கள் முதலீட்டின் மூலம் உள்ளூர் வேலைவாய்ப்புகளை மேம்படுத்துவதுடன் பிராந்தியத்தின் தொழில் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் பங்களிக்கிறோம். பல்வேறு துறைகளில் எரிசக்தி திறன் மற்றும் நிலைத்தன்மைக்கான இந்தியாவில் வளர்ந்து வரும் தேவையை நிவர்த்தி செய்ய ஸ்டோன் கம்பளி தீர்வுகளில் எங்கள் நிபுணத்துவத்தை பயன்படுத்த நாங்கள் எதிர்நோக்குகிறோம். நீண்ட காலத்திற்கு நாங்கள் அதில் இருக்கிறோம் என்கிறார் ராக்வுல் ஆசியாவின் நிர்வாக இயக்குநர் டேரில் மேத்யூஸ்.